அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் அவல் ஆனியன் ஊத்தப்பம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் அவல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தண்ணி விட்டு நல்லா அலம்பிட்டு அந்த அவலை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதே ஒரு டம்ளர் ரவை எடுத்துக்கோங்க. ரவை எடுத்துகிட்டு அதையும் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு சின்ன கரண்டியில் 2 கரண்டி தயிர் விட்டுக்கோங்க. தயிர் விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி அதை நல்லா கலந்து வச்சுருங்க. கலந்து வச்சிங்கன்னா அந்த ரவை வந்து நல்லா ஊறிட்டுருக்கும். இது ரெண்டும் ஊறிட்டுருக்கும்போது 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கேரட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இருக்கும்போதே இதை வந்து நான் அதுக்குள்ளே என்ன ஆகும்னா இந்த ரவையும் அவலும் ஊறிடும். ஊறவும் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த ஊறின அவலை அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஊறின ரவையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இந்த மாவுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அடுப்பில் வாணலி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஜீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சிக்கோங்க. இந்த கடுகெல்லாம் நல்லா பொரியவும் இந்த நறுக்கி வச்சுருக்கோம்ல நம்ம அந்த வெங்காயம் கேரட்டு அதையும் இதில் போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் லேசாக வதக்கிடுங்க. வதக்கிட்டு ஆற வச்சுட்டு அதை இந்த மாவுல போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு அடுப்பில் என்ன பண்ணுறீங்கன்னா தவா வச்சுக்கோங்க. தவா வச்சுட்டு தவா நல்லா சூடாகும். அதில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இந்த மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஊத்தப்பம் மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் எண்ணெய் சுற்றி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா வேகும். வெந்த பிறகு என்ன பண்ணால் அந்த மூடி எடுத்துருங்க. எடுத்துட்டு திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு எடுத்திங்கன்னா சுவையான அவல் ஊத்தப்பம் ரெடி. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.